வணக்கம், welcome to VETRI ADAIVOM TNPSC YouTube channel. 2025வது வருஷம் நடந்த group 1, group 2, group 4 எக்ஸாம்ஸில் நீங்கள் கிளியர் பண்ணலை அல்லது எதிர்பார்த்த மார்க் வரலை அப்படின்னு கவலையில் இருக்கீங்க. 2026வது வருஷம் நடக்கக்கூடிய TNPSC எக்ஸாம்ஸில் எப்படியாவது பாஸ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. வீட்டில் இருந்தே படிக்கிறீங்க, ஒரு கோச்சிங் சென்டர் போய் படிக்க முடியலை, படிக்கிறதுக்கு யாரோட சப்போர்ட்டும் இல்லை, நீங்கள் மட்டும்தான் படிக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கானது தான். நீங்கள் TNPSCக்கு ஃபுல் டைமாக படிக்கிறீங்க, பார்ட் டைமாக படிக்கிறீங்க, வேலைக்கு போய்கிட்டே படிக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வெற்றிடம் TNPSC YouTube channel சார்பாக free class and free test batch அப்படிங்கிறது கொடுக்க இருக்கும். இந்த free class and free test பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நமது வெற்றிடம் TNPSC YouTube channel சார்பாக TNPSCக்காக free class and free test batch target 2026 அப்படிங்கக்கூடிய தலைப்பில் நம்ம ஃப்ரீ பேட்ச் அப்படிங்கிறது கொடுத்துட்ருக்கோம். இதில் உங்களுக்கு கிளாஸஸ் ப்ளஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த பேட்சில் எதெல்லாம் நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ், GS and maths மூன்றுமே உங்களுக்கு இருக்குது. GS maximum நாங்கள் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் கொஸ்டின்ஸ் கேட்குற மாதிரி தான் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ தமிழ், GS and மேக்ஸில் இருக்கும். இந்த பேட்ச் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ் பேஸ் பண்ணி இருக்க போகுது. சிலபஸ் பேஸ் பண்ணினா இதில் நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் படிக்கணும், எக்ஸ்ட்ரா சோர்ஸ் படிக்கணும், அவுட் சோர்ஸ் படிக்கணும், இதில் நாங்கள் சொல்லக்கூடிய சில புக்ஸ் படிக்கணும். ஏன்னா நீங்கள் ஸ்கூல் புக்ஸை மட்டும் முழுக்க முழுக்க 100க்கு 100% ஸ்கூல் புக்ஸை மட்டும் படித்து நீங்கள் நம்ம எழுதின இந்த குரூப் 4 எக்ஸாம்ஸில் எதிர்பார்த்த கேள்விகள் அப்படியே ஸ்கூல் புக்ஸ்லேருந்து வந்ததுன்னா இல்லை. ஸோ ஒரு 30% ஸ்கூல் புக்ஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ரிமைனிங் இருக்கக்கூடியது அவுட் சோர்ஸில் ஸ்கூல் புக்ஸில் அவுட் சோர்ஸில் எங்கெல்லாம் ஸ்கூல் புக்ஸை தாண்டி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பேஸ் பண்ணி தான் இந்த பேட்ச் அப்படிங்கிறது இருக்க போகுது. ஸோ சிலபஸ் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ஸ்கூல் புக்ஸோ அவுட் சோர்ஸோ இல்லை, சிலபஸ் ரொம்ப முக்கியம். சிலபஸ் பேஸ் பண்ணி தான் இந்த பேட்ச் அப்படிங்கிறது இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு Free Class அப்படிங்கிறது இந்த பேட்சில் வந்துடும். இந்த கிளாஸஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு 50% ஆஃப் கிளாஸஸ் அப்படிங்கிறது யூடியூப்பில் நான் கொடுப்பேன். 50% ஆஃப் கிளாஸஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கூகுள் மீட்லேயோ இல்லை ஜூம் கிளாஸ்லேயோ இருக்க போகுது, சரிங்களா? ஸோ 50% மட்டும் யூடியூப்பில் இருக்கும். ரிமைனிங் இருக்கிறது வந்து உங்களுக்கு வேறு விதமாக நம்ம அரேஞ்ச் பண்ணுவோம், கூகுள் மீட்டில் அரேஞ்ச் பண்ணிடுவோம், சரிங்களா? ரைட்டு. அதன் பிறகு டெஸ்ட். உங்களுக்கு டெஸ்ட் அப்படிங்கிறது நம்ம ஏப்ரல் அல்லது மார்ச் எண்டு வரைக்கும் உங்களுக்கு டெஸ்ட்டு போர்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு டெஸ்ட்டு இருக்க போது அந்த டெஸ்ட்டுக்கு நீங்கள் தமிழில் என்ன படிக்கணும், GSல என்ன படிக்கணும், மேக்ஸில் என்ன படிக்கணும், அதற்கான டீட்டெயில்டான ஷெடியூல் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணிட்டேன், ஓகேங்களா? ஸோ அந்த ஷெடியூலை பற்றி நான் வீடியோடைய லாஸ்ட்டில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ டெஸ்ட்டு இருக்கும், அந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி கொடுத்தாச்சு, ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டு முடிஞ்சது. இந்த டெஸ்ட்டு சில பேர் கேட்பீங்க, இங்கிலீஷில் இருக்குமா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நம்ம GSஐ பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்லேயே எடுக்க பார்க்குறோம், ஓகேங்களா? சரி, அடுத்ததாக இந்த இதில் வேறு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்கூல் புக்ஸை மட்டும் படிங்க அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஓகேங்களா? ஸ்கூல் புக்ஸையும் படிக்க போகிறீங்க, எக்ஸ்ட்ரா சோர்ஸும் படிக்க போகிறீங்க. ஸோ ஸ்கூல் புக்ஸை தாண்டி நீங்கள் பொது தமிழுக்கு என்னென்ன புக்ஸ் படிக்கணும், ஜிஎஸ்க்கு என்னென்ன புக்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் சேனலில் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம், அல்லது யூடியூப் சேனல்லையுமே நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். நீங்கள் அதற்கான சோர்ஸை வந்து நீங்கள் தேடி படிக்கணும். அப்படி இல்லை சில சோர்ஸ் வந்து நமக்கு சில எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது. சில சோர்ஸ் கிடைக்காத பட்சத்தில் நம்மளே நம்மளுடைய டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப் சேனலில் நம்ம வந்து ஷேர் பண்ணிடுவோம் அந்த பிடிஎஃப்பும் சேர்த்து. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் இருக்க போகுது. 2026இல் நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸில் நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் மன உறுதியோடு இருக்கிறவங்க மட்டும் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து போவோம், ஃபஸ்ட்டு ஒரு டெஸ்ட் எழுதி பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம வந்து வேணாம் குவிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, பாதியிலே வெளியேறும் நினைப்பவர்கள் இந்த பேட்சில் தயவு செய்து யாரும் ஜாயின் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து லாஸ்ட் வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணால் போதுமானது. இந்த பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்மிங் ஃப்ரைடே 14/11/2025 வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது இந்த பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பேட்சில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணுறதுக்கு நம்மளுடைய Telegram and WhatsApp group channel link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. 14ஆம் தேதி நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் அடுத்த டெஸ்ட்டுக்கு, ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். அவுட் சோர்ஸில் நீங்கள் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் இந்த பேட்ச் அப்படிங்கிறது போக போகுது. ஸோ இந்த ஃப்ரீ பேட்ச் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் பயணிக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இதில் ஜாயின் பண்ணால் போதும். நிறைய பேர் ஜாயின் பண்ணி அதில் அப்படியே இதாகிறது வேண்டாம். குறைவான பேர் ஜாயின் பண்ணாலும் கடைசி வரைக்கும் கொண்டு போகிற மாதிரி இருந்தால் ஓகே அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. ஸோ நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய யூடியூப்லேயும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லா நியூஸஸும் நம்மளுடைய எல்லா குரூப்லேயும் எல்லா யூடியூப், வாட்ஸ்அப், டெலிகிராம் எல்லாத்துலேயுமே நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ 14ஆம் தேதி இந்த ஃப்ரீ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதை அன்னைக்கு 14ஆம் தேதி காலையில் 8 மணிக்கு நீங்கள் நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு என்ன படிக்கணும், எப்பப்போ உங்களுக்கு கிளாஸ் இருக்க போகுது, என்னென்ன கிளாஸ் இருக்க போகுது, எந்த கிளாஸ் யூடியூப் சேனலில் இருக்க போகுது, எந்த கிளாஸ் உங்களுக்கு கூகுள் மீட்டில் இருக்க போகுது அப்படிங்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருவேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்கள மட்டும்தான் நம்ம கூகுள் மீட்டுக்கு வந்து அலோவ் பண்ணுவோம். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் உங்களுடைய நேம், நேட்டிவ் ப்ளஸ் நீங்கள் TNPSCக்கு எவ்வளோ வருஷம் படிக்கிறீங்க, நம்மளுடைய பேட்ச் பற்றி உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது, இதை மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா போதும். கூகுள் மீட்டில் நீங்கள் இருக்கீங்களா, கலந்துக்கிறீங்களா அப்படின்னு பார்க்குறதுக்காக, செக் பண்ணுறதுக்காக தான் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம். ஸோ அதையும் ஃபில் பண்ணிடுங்க. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை வந்து நவம்பர் 14க்குள்ளே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you. வெல்வோம் வெல்வோம், வெற்றி அடைவோம். நன்றி.